இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் 22 பேர் மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கருக்கு தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai கடிதம் எழுதியுள்ளார். நெடுந்தீவு அருகே கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற தமிழக மீனவர்கள் 22 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி மீனவர்களை கைது செய்த இலங்கை கடற்படையினர் அவர்களது 3 விசை படகுகளை பறிமுதல் செய்தனர். அவர்கள் காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கருக்கு தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் புதுக்கோட்டையை சேர்ந்த 22 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் 3 மீன்பிடி படகுகள் இலங்கை கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதை தங்களின் கவனத்திற்கு கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். எனவே இந்த விவகாரத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சகம் உடனடியாக தலையிட்டு மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் Annamalai கூறியுள்ளார். மேலும் கடல் கடந்த மீனவர்களுக்கு வலிமை தூணாக விளங்கியதற்காக பாஜக சார்பாக Annamalai நன்றி தெரிவித்துள்ளார்.